ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து தைப்பூசங்க. பொங்கல் வைக்கலாங்க. சக்கரை பொங்கல் வச்சு முருகருக்கு சக்கரை பொங்கல் வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அதுக்கு வந்து பச்சரிசி போட்டுக்கலாங்க. ஒரு டம்ளரும் ஒரு 1.25 போட்டுக்கலாம். 1.25 போட்டேங்க. விநாயகருக்கு பொங்கல் வைக்கணுங்க. இந்த இதில் விநாயகருக்கு வச்சுக்கலான்ட்டு சும்மா அதுக்கு விநாயகருக்கு வந்து ஒரு டம்ளர், முக்கால் டம்ளர் இல்லைன்னா ஒரு டம்ளர் போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் போட்டுக்கலாங்க. விநாயகருக்கு வந்து ஒரு டம்ளர் ஒரு சும்மா கொஞ்சோண்டு போட்டுக்கலாம் சாங்கியத்துக்கு. பொங்கல் கழுவி வைக்கலாம். விநாயகருக்கு வந்து பால் பொங்கல் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வடிகட்டிக்கணுங்க, இல்லைன்னா குப்பை இதெல்லாமே போகும். இப்படி வடிகட்டிட்டோம்னா எந்த இதுவும் உள்ளே போகாது, சுத்தமாக இருக்கும். பாருங்க எவ்வளோ குப்பை இருக்குது. ஒரு பொங்கல் வைக்கக்கூடாதுங்க, ரெண்டு பொங்கல் தான் வைக்கணும். கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாங்க. பசும்பாலுங்க இது. அங்கே வாங்கிக்கிறாங்க ஒவ்வொரு பாக்கெட் அரை அரை லிட்ரு பால் ஊற்றிக்கலாங்க. இந்த பால் சாமி கும்பிட்றதுக்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. முதல் விநாயகனுக்கு வச்சுட்டு தான் அப்புறம் முருகருக்கு வைக்கணும். முருகருக்கு வந்து சக்கரை பொங்கல் வச்சுக்கலான்ட்டுங்க.
நல்லா ஆடை கட்டி வரணும். அப்படியே ஜலம் மூலையில் பொங்குனா நல்லதுங்க. அழுகக்கூடாதுங்க, கண்ணில் தண்ணி விடக்கூடாது, கொதிக்கக்கூடாது. இது மழை இந்த வருஷம் பலாபலன் தெரிஞ்சுக்கலாங்க. நல்லா பொங்குச்சுன்னா நல்லா இருக்கும். அழுது இல்லை இப்போ கொதிச்சது அறிகுறி காட்டிடும். நம்ம அதை பார்த்து நம்ம கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கணும். பாருங்கள், அப்படியே ஆடை கட்டிட்டு வருதுங்க. அரிசி போட்டுக்கலாம். இதை எடுத்து வச்சுட்டு இன்னொரு பொங்கல் ஊற்றி வச்சுக்கலாங்க. முருகருக்கு ஊற்றி வைக்கலாம். இந்த அடுப்பில் வச்சுக்கலாம். முருகருக்கு வந்து சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு கொஞ்சம் பெருசு எடுத்துருக்குறேங்க. இதில் சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம். எவ்வளோ குப்பை இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் செயற்கையாக வர்ற அரிசிங்க. இது வந்து நம்ம உடம்புக்கு கெடுதல். இந்த அரிசியெல்லாம் இதெல்லாம் கலப்படம் பண்ணுறாங்க இப்போ அரிசியிலெல்லாம் பூராமே கலப்படம். பாருங்கள், அந்த செயற்கை அரிசி பாருங்கள். அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. இந்த தைப்பூசத்தப்போ பொங்கல், சக்கரை பொங்கல் வச்சுங்க. பால் ஒரு டம்ளர் ஊற்றி வச்சு, பழங்க வச்சு, எல்லாமே வச்சு நம்ம முருகருக்கு இன்றைக்கி கும்பிட்டோம்னா இன்றைக்கி நம்ம கடன் பிரச்சனை, நம்ம நல்லா இருப்போங்க. நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இதுக்காக தாங்க நம்ம வீட்டில் பொங்கல் வச்சு பார்க்குறது. நல்ல பலாபலன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம பொங்கல் வைக்கிறது. நம்ம இன்றைக்கி கந்தர் சஷ்டி படிக்கலாங்க. இல்லைன்னா ஓம் சரவணபவ போற்றி படி சொல்லலாம். இன்றைக்கி நல்லா சாமி நல்லா கும்பிடணும்.
நம்ம கோயிலுக்கு ரெண்டு ரெண்டு நேரம் போகலாங்க. நம்மளால் முடியலைன்னா ஒரு நேரம் போனால் போதும் சாயங்காலம். முடிஞ்சால் ரெண்டு நேரமும் போயிட்டு வரலாம். முருகருக்கு போய் நல்லா வேண்டிட்டு வரலாம். பாருங்க, அப்படியே வருது பாருங்க மேலே. அப்படியே ஆடை கட்டி வந்தால் ரொம்ப நல்லது. கொதிக்காமல் பொறுமையாக வரணும். கொஞ்சம் அரிசி எடுத்துக்கலாங்க. சாமி கும்பிட்டு போகிறோம். பாருங்க, சுற்றி நல்லா ஆடை கட்டிக்கிச்சுங்க. நல்லா பொறுமையாக வருது. இப்படி வந்தால் நமக்கு எந்த கஷ்டமும் இருக்காதுங்க, நல்லா இருக்கும். நல்லா பொறுமையாக வருது பாருங்க. எவ்வளோ அழகாக வருது பாருங்க. முருகா. நல்லா சுற்றி பொங்கிச்சு வடிஞ்சிருக்கு பாருங்க. தண்ணி அப்படியே எடுத்து ஊற்றிக்கலாங்க. 3 தடவை அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடணுங்க. 3 தடவை தண்ணியை சுற்றி கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக இது பண்ணணும். அப்புறம் எடுத்து தண்ணியை ஊற்றிட்டு அரிசி போடணும். அவ்வளோ நல்லா பொங்கிடுச்சு பாருங்கள். முருகர் நமக்கு நல்லா துணை இருப்பார். நல்லா பொங்கிடுச்சு. அரிசி போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கிட்டுங்க. அதுக்கு வெல்லமெல்லாம் தட்டிக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக வந்துச்சு. வெல்லம் 1/2 கிலோ வெல்லங்க. சீவிக்கலாம். நெய் உருக்கிக்கலாங்க வெண்ணெய் போட்டு. இந்த பசும்பால்லையே நான் எடுத்த ஆடை எடுத்து வச்சுருந்து வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேங்க. அன்றைக்கி வெண்பொங்கலுக்கு போட்டேங்க. இப்போ வந்து பொங்கலுக்கு போட்டுக்கலாம். ஏலக்காய் எடுத்து வச்சுருக்குறேங்க. ஏலக்காய், திராட்சை, முந்திரி.
முந்திரி வெட்டி வச்சுக்கலாம். ஏலக்காய் வந்து தோல் உரிச்சுக்கலாங்க. இதெல்லாம் பல்லில் வந்து சிக்கிக்கும். இந்த மாதிரி உரிச்சு எடுத்துக்கலாம். உரிச்சு எடுத்து நுணுக்கி போடுறேன். நெய் ஆயிடுச்சு பாருங்கள். ஏலக்காய் நுணுக்கிட்டேன். நல்லா வாசமாக இருக்கும். நம்மளே தயாரிக்கிறது. நெய் ஆயிடுச்சு பாருங்க. இதில் முருங்கைத்தழை இருந்தால் போடலாம், உப்பு போடலாம், கருவேப்பிலை போடலாம். இப்போ நான் சாமிக்கு ஊற்றுறதுனால போடல. நல்லா ஆயிடுச்சு நெய். இது எவ்வளோ கலராக இருக்குது பாருங்க. பசும்பால் நெய் அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. இது பொங்கலுக்கு ஊற்றுறக்கு வச்சுருக்குறேன். நல்லா வெந்துருச்சுங்க. வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டுங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம முந்திரி திராட்சையெல்லாம் வணக்கலாம். நெய்யில் வணக்கலாம். இது ஏலக்காய் போட்டுடலாங்க. முந்திரி திராட்சை போடுறோம். பாருங்க, நல்லா வந்துருச்சு. நல்லா கொதிக்குதுங்க. நல்லா கொதிச்சிருச்சுங்க. இது ஊற்றிக்கலாம். இது அப்படியே சுண்டிடுங்க. மூடி வச்சுட்டுங்க. மூடி வச்சிடலாம். வெத்தலை பிடிங்கிட்டு வந்தாங்க வீட்டில் இருந்து, வீட்டு தோட்டத்தில். பாருங்க எவ்வளோ வெத்தலை இருக்குன்னு. இதை வந்து நல்லா கழுவிக்கலாங்க. சின்ன தொட்டியில் தாங்க வச்சுருக்கிறேன். அவ்வளோ வெத்தலை இருக்குது. இது வந்து நம்ம காம்பு கிள்ளிட்டுங்க பூ கோர்த்துக்கலாம். நல்லா கிள்ளிக்கணும். இந்த மாதிரி இதில் பூ கோர்த்துக்கலாங்க. செவ்வந்தி பூ காம்பை கிள்ளிட்டு இந்த இது வச்சு ஒட்டிக்கலாங்க. சின்ன சின்னதாக வெட்டி இப்படி ஒட்டிக்கலாங்க. இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. இந்த பூ போட்டுக்கலாம். காம்பு லைட்டாக கிள்ளிட்டு வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். அழகாக இருக்குது பாருங்க. சாமி கிட்ட கொண்டு போய் வச்சுக்கலாம். சாமிக்கு வந்து பால், பழம், பழங்கள்லாம் வச்சு பொங்கல், சக்கரை பொங்கல் வச்சுருக்குறேங்க. பால் பொங்கல், பழங்க வச்சுருக்குறேங்க. தேங்காய் பழம் உடச்சி வச்சு பால் வச்சு சாமி கும்பிடணும். தைப்பூசத்துக்கு முருகருக்கு கடன் பிரச்சனையெல்லாம் இருக்காது. எல்லோரும் நல்லா இருப்பாங்க இந்த மாதிரி சாமி கும்பிட்டா.
சாமி கும்பிட்டு.